வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். இனிமேல் எந்த பெண்ணை பார்த்தாலும் இந்த மனுஷன் காலை தொட்டு கும்பிடுமா. ஜெயிலில் தூக்கி போட்டிருந்தாலும் இந்த மனுஷன் திருந்தி இருக்காதுமா. ஐயா போட்ட போட்டில் தெரிஞ்சிருச்சு. உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு. நீங்க ஒரே ஒரு வார்த்தை ஐயா கிட்ட சொன்னீங்கன்னா நாங்க உயிர் பிழைச்சுக்குவோம். எங்க உயிரை காப்பாத்துங்கம்மா. அந்த பெண் கெஞ்சினாள். நானா? உனக்கு ஏதாவது மண்டையில மசாலா இருக்கா? என்னிடம் வந்து உங்க முதலாளியிடம் பேச சொல்கிறாயே, எனக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்? நான் யார், அவர் யார்? நான் சொன்னால் அவர் எப்படி கேட்பார்? இங்கே வந்து என்னிடம் அழுது புலம்புவதை அவரிடம் போய் செய்ய வேண்டியது தானே. ரூபினி திரும்பி ஹாஸ்டலுக்குள் போக போனாள். அந்த பெண் சட்டென்று தன் கையில் இருந்த குழந்தையை ரூபினியின் முன்னால் போட்டுவிட்டாள். இந்த பச்சை மண்ணு முகத்தை பாருங்கம்மா, இதை தாண்டி நீங்க போங்க. நாங்க எங்க முடிவை தேடிக்கிறோம். ஐயா கிட்ட எப்படிம்மா நாங்க பேச முடியும்? ஐயா ஒன்னு முடிவு செஞ்சுட்டாங்கன்னா செஞ்சதுதான். யார் போய் அவர் காலில் விழுந்தாலும் தீர்மானிச்சதை மாத்திக்கவே மாட்டார். ரூபினி கலங்கி போய் குழந்தையை தூக்கி அந்த பெண்ணிடம் கொடுத்தாள். செய்வதறியாமல் தவித்தபடி கேட்டாள். ஏம்மா, நீ அவரிடம் வேலை பார்த்த ஆளின் மனைவி, நீ சொல்வதையே கேட்டுக்கொள்ளாதவர் நான் சொல்வதை எப்படி கேட்பார் என்றாள் ரூபினி. நீங்க பாதிக்கப்பட்டவங்க அம்மா, நீங்க சொன்னால் நிச்சயம் எடுபடும். எங்க உசுரை காப்பாற்ற முடியும். கொஞ்சம் தயவு பண்ணுங்கம்மா. ரூபினி தன் கையில் இருந்த செல்போனை யோசனையுடன் பார்த்தாள். என்னிடம் ஒருவன் வம்பு பண்ணினான். அவனை தண்டிக்க நினைத்து புகார் கொடுக்கவில்லை. இனி இது போன்ற தவறுகளை செய்ய அவன் பயப்பட வேண்டும். அதனால் தான் புகார் கொடுத்தேன் என்று அன்று அவனிடம் சொன்னாள். தண்டனையை நான் கொடுக்கிறேன், நீங்கள் கேட்டதை நான் செய்கிறேன், என்னை நம்புங்கள் என்றான் அவன். இன்று சொன்னதை அவன் செய்துவிட்டதற்கு சாட்சியாக தண்டிக்கப்பட்டவனின் மனைவி வந்து கதறி அழுகிறாள். லாரன்ஸ் அயோக்கியன்தான். அவன் ஆட்டம் அடங்கிவிட்டது. ஹரிஹரன் அடக்கிவிட்டான். இனியும் இவன் தண்டனை அனுபவிப்பது அதிகப்படி. அவன் அனுபவிக்கும் வேதனையை நிறுத்துவதுதான் சரியான செய்கை. அவன் செய்த தவறுக்கு அவனது குடும்பம் பாதிக்கப்படுவது முறையாகாது. ரூபினி அந்த பெண்ணின் இடுப்பில் இருந்த குழந்தையை பார்த்தாள். தன்னை சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் தன் கட்டை விரலை விடாமல் சுவைத்துக் கொண்டிருந்தது. ரூபினி தீர்மானித்து விட்டாள். லாரன்ஸ், உங்களிடம் உங்க முதலாளியோட போன் நம்பர் இருக்கிறதா என்றாள் ரூபினி. அவள் தன்னிடம் பேசியதும் நம்ப முடியாமல் லாரன்ஸ் திகைத்தான். கையெடுத்து கும்பிட்டான். அம்மா, என்னிடம் நீங்க பேசுறீங்களா? நான் தழுதழுத்தான். செய்தது தவறுன்னு உணர்ந்து கொண்டால் போதும், வேறு என்ன வேணும் எனக்கு? இந்த பூமியில பிறந்தவங்க எல்லாருமே மகாத்மாக்கள் கிடையாது லாரன்ஸ். அந்த மகாத்மா காந்திக்கே ஏன் மகாத்மான்னு பெயர் கிடைத்தது தெரியுமா? அவர் செய்த சின்ன சின்ன தவறுகளை கூட ஒளிவு மறைவில்லாமல் தன் சத்திய சோதனை என்கின்ற சுயசரிதை புத்தகத்தில் எழுதினார். அந்த தவறுகளை திருத்தி கொண்டார். மீண்டும் அந்த தவறுகளை அவர் செய்யவே இல்லை. அதனால்தான் அவருக்கு மகாத்மா என்ற பெயர் கிடைத்தது. நீங்க திருந்தி விட்டீர்கள். இனி அந்த மாதிரியான செயல்களை செய்ய மாட்டீர்கள். எனக்கு அது போதும் லாரன்ஸ். உங்கள் முதலாளியின் செல்போன் நம்பரை சொல்லுங்கள் என்றாள் ரூபினி. லாரன்ஸும் சொன்னான்.
முன்பின் தெரியாத யாரோ பார்க்க வந்திருக்கிறார்கள் என்றதும் எதற்கும் இருக்கட்டுமே என்று முன்னெச்சரிக்கையாய் கையில் செல்போனோடு கீழே இறங்கி வந்த ரூபினி அந்த நம்பருக்கு போன் பண்ணினாள். மறுமுனையில் கம்பீரமான கனத்த ஆண் குரல் கேட்டது. ஹலோ. ரூபினி உதடு கடித்தாள். பேச ஆரம்பித்துவிட்டு இனி பின்வாங்க முடியாது, பின்வாங்கவும் கூடாது. சார், நான் ரூபினி பேசுகிறேன் என்றாள். ரூபினி? ஓ, நீங்களா? சொல்லுங்கள். நான் அந்த லாரன்ஸை பனிஷ் பண்ணிட்டேன். அதை கேட்பதற்காகத்தானே ஃபோன் பண்ணீங்க? இல்லை சார், லாரன்ஸுக்கு வேலை கொடுங்கள், அவரை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டுக்கொள்ளத்தான் ஃபோன் பண்ணினேன் என்றாள் ரூபினி. What? Yes sir, இங்கே ஹாஸ்டலுக்கு லாரன்ஸ் அவருடைய குழந்தையோடு ஒய்ஃபோடும் என்னை பார்க்க வந்திருக்கிறார். அவருடைய ஒய்ஃப் அழுகிறார்கள், கை குழந்தை வேறு, பாவம் சார், அவரை மன்னித்து விடுங்கள் என்றாள் ரூபினி. மறுமுனையில் ஓர் நொடி நிசப்தம் நிலவியது. ரூபினி, நீங்கள் போலீஸ்ல அவன் மேல் புகார் கொடுத்திருந்தீங்க என்றான் ஹரிஹரன். நீங்கள் வந்து சொன்னதும் புகாரை வாபஸ் பண்ணிவிடவில்லையா என்றாள் ரூபினி. எதன் பேரில் வாபஸ் பண்ணினீர்கள்? அவனை தண்டிக்கிறேன் என்று நான் சொன்ன பின்னால் தான் வாபஸ் வாங்கினீர்கள். ஹரிஹரன் வாக்கு தவற மாட்டான் என்றான். அதனால் தான் சார் உங்களிடம் பேசுகிறேன். நீங்கள் கேட்டுக்கொண்டதை நான் செய்துவிட்டேன். நான் கேட்டதை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள். இத்துடன் போதுமே. லாரன்ஸை வாழ்நாள் முழுவதும் தண்டிக்க வேண்டுமா? அவர் தனி மனிதர் இல்லையே. ஒய்ஃபு, குழந்தைகள் என்று அவரை நம்பி இன்னும் சில ஜீவன்கள் வாழ்கிறார்களே. நீங்களே கைவிட்டு விட்டால் அவர்கள் எங்கே போவார்கள்? எனக்கு மன்னிக்க தெரியாது ரூபினி என்றான் ஹரிஹரன். எனக்காக மன்னிக்க கூடாதா? என்ன சொன்னீர்கள்? இன்னொரு முறை சொல்லுங்கள் என்றான் ஹரிஹரன். எனக்காக அவரை மன்னித்து விடுங்கள் சார். மறுமுனையில் மீண்டும் ஓர் வினாடி மௌனம் குடிகொண்டது. சரி, உங்களுக்காக நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள் ரூபினி, உங்களுக்காக மட்டுமே அவனை நான் மன்னிக்கிறேன். உங்கள் வார்த்தைக்காக மன்னிக்க தெரியாத இந்த ஹரிஹரன் அவனது வழக்கத்தை மாற்றிக்கொண்டு அவன் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக மன்னிக்கப் போகிறான். லாரன்ஸை நாளையிலிருந்து வேலைக்கு வர சொல்லுங்கள் என்றான் Hari. Thank you sir, thank you very much என்றாள் ரூபினி. நன்றி எல்லாம் எதற்காக? என்னை அந்நியப்படுத்தவா? வேண்டாம். But one word Rubini. என்ன சார்? நீங்க இவ்வளவு இலகின இதயத்தோடு இருப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. You are so soft என்றான் ஹரிஹரன். மறுமுனை துண்டிக்கப்பட்டு விட்டது. சுற்றிலும் கவிந்திருந்த இருள் ரூபினியின் முகச்சிவப்பை மூடி மறைத்தது. மெல்லிய உதடுகளை தன் அரிசி பற்களால் கடித்து கொண்டவள் லாரன்ஸை பார்த்து கூறினாள், நீங்க நாளையிலிருந்து வேலைக்கு போகலாம் லாரன்ஸ். உங்கள் முதலாளி உங்களை மன்னித்து விட்டார், வேலைக்கும் வர சொல்லிவிட்டார். நிஜமாகவா என்றான் லாரன்ஸ்.
நம்ப முடியாத திகைப்பு லாரன்ஸின் வார்த்தைகளில் வெளிப்பட்டது. யார் சொன்னாலும் கேட்காத ஹரிஹரன் இந்த பெண் சொன்ன வார்த்தையை கேட்டுவிட்டானா? கட்டுக்கடங்காத கடலை தன் உள்ளங்கைக்குள் கட்டுப்படுத்தும் இந்த பெண்ணிடமா அவன் வம்பு பண்ணினான்? உடல் நடுங்க ரூபினியின் கால்களில் விழுந்தான் அவன். அம்மா தாயே, என்னை மன்னிச்சிடுங்கம்மா, உங்க சக்தி தெரியாமல் மோதிவிட்டேன் என்றான் லாரன்ஸ். அடடா, நான் சாதாரணமானவள் லாரன்ஸ், சக்தி அது இதுன்னு பினாத்தாமல் பேசாம வேலையில போய் சேருங்கள். ஆனால் ஒன்று மேடம், இனிமேல் இது போன்ற தவறுகளை நினைத்து கூட பார்க்க மாட்டேன் என்றான் லாரன்ஸ். அது போதும், போய் வாங்க என்றாள். ரூபினி லாரன்ஸின் குழந்தையை வாங்கி அதன் கன்னத்தில் முத்தம் கொடுத்தாள். பேசிக்கொண்டே ஹாஸ்டல் வாசலுக்கு வந்தார்கள். உள்ளே இருந்த ஜமுனா ரூபினியை தேடிக்கொண்டு வந்தாள். இங்கே என்னடி பண்ணுகிறாய்? யார் இவங்க? இவன் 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 தானே உன்னிடம் வம்பு பண்ணியவன். இதுங்களா உன்னை பார்க்க வந்திருப்பது என்றாள் ஜமுனா. ஜமுனா, எல்லாவற்றையும் விவரமா நம்ம ரூமுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு இருநூறு ரூபாய் வேண்டுமே, உன்னிடம் இருக்கிறதா? பர்ஸ் மாடில் ரூமில் இருக்கு. இந்தா. ஜமுனா கொடுத்த பணத்தை வாங்கி லாரன்ஸ் மனைவியிடம் கொடுத்தாள் ரூபினி. அம்மா, இது எதுக்குமா? வாழ்க்கை பூராவும் நாங்க பசி இல்லாம வாழ வழி செஞ்சிட்டீங்க, அது போதுமா என்றாள். உடனே பசி தீர வேண்டாமா? நீங்கள் இரண்டு பேரும் பசி தாங்குவீர்கள், குழந்தை தாங்குமா? வைத்துக்கொள். அவள் கண்களில் கண்ணீர் வழிய லாரன்ஸை பார்த்தாள். பார்த்தாயா இந்த புண்ணியவதி குணத்தை பாரு. இந்த அம்மா மனசு நோக பேசி இது கையை பிடிச்சு இழுத்து கதிகலங்க வச்ச உன்னை மன்னிச்சு வேலை வாங்கி கொடுத்ததும் இல்லாம நம்ம பசி தீர்க்க பணமும் கொடுக்குதே, இது தெய்வம்யா. நீ பண்ணின பாவத்துக்கு உன்னை என்ன செய்தா தேவலாம்? எதுவும் செய்ய வேணாம், பணத்தை பிடி. தவறை உணர்ந்து திருந்தி விட்டவர்களை திரும்ப திரும்ப சொல்லால் காயப்படுத்துவதுதான் பெரிய தவறு. போயிட்டு வாங்க என்றாள் ரூபினி. அவர்கள் போய்விட்டார்கள். என்னடி நடக்குது இங்க? அவர்கள் பேசிக்கொள்வது பாதி புரிகிறது, பாதி புரியவில்லை என்றாள் ஜமுனா. ரூமுக்கு போய் பேசிக்கொள்ளலாமா என்றாள் ரூபினி. அதுவும் சரிதான், பசிக்குது, சாப்பிட போகலாம் வா. ஜமுனா டைனிங் ஹாலில் கலகலப்பா பேசிக்கொண்டே சாப்பிட ரூபினி மௌனமாய் சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அவள் மனம் திரும்ப திரும்ப ஹரிஹரன் பேசிய வார்த்தைகளை அசை போட்டு கொண்டிருந்தது. உங்கள் வார்த்தைக்காக மன்னிக்க தெரியாத ஹரிஹரன் அவனது வழக்கத்தை மாற்றிக்கொண்டு அவன் வாழ்க்கையிலேயே முதல் முறையாக மன்னிக்கப் போகிறான். எதுக்குடி இப்படி முகம் சிவைக்கிறாய்? சப்பாத்தி நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், அதற்கு போய் இப்படி ஒரு நாணமா? என்ன ஆச்சு என்றாள் ஜமுனா. ம், குழந்தை அழுகுது. அதுக்குத்தான் இருநூறு ரூபாய் கொடுத்து விட்டிருக்கிறாயே, அவங்க குட் வைஸ் கிரைப் பவுடர் வாங்கி கொடுத்துருவாங்க. நீ உன் கதைக்கு வா, எதுக்கு இந்த ஜொலி ஜொலிப்பு என்றாள் ஜமுனா. ஏதோ நகையை பற்றி பேசுவது போல் பேசுகிறாய். நகைதான், இதுவும் நகைதான், உன் புன்னகை என்றாள் ஜமுனா.
ரூபினி முகம் சிவக்க மீண்டும் புன்னகைத்தாள். தோடா ஏண்டி இந்த சிரிப்பு சிரித்தால் ஏதோ விஷயம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நீ தான் சாம்பிராணியாச்சே, எப்படி இதுன்னு தான் எனக்கு புரியல என்றாள் ஜமுனா. போடி. ரூபினி எழுந்து கை கழுவ சென்று விட்டாள். உங்களுக்காக மட்டுமே அவனை நான் மன்னிக்கிறேன். கார் டிரைவரிலிருந்து மிகப்பெரிய பொறியியல் கல்லூரியின் சொந்தக்காரர் வரை அஞ்சி நடுங்கும் வல்லமை படைத்தவனின் வாய் உதிர்த்த வார்த்தைகள் இவை. அவளுக்காக வா? அவளின் வார்த்தைகளுக்கு அவன் கட்டுப்பட்டானா? எதற்காக? அவள் மிகச் சாதாரண பெண். அவன் இருக்கும் உயரத்தை அண்ணாந்து பார்க்க வேண்டிய நிலையில் இருப்பவள். அவளின் வார்த்தைக்கு இவ்வளவு மதிப்பு கொடுக்க வேண்டிய அவசியமே அவனுக்கு இல்லையே. அவசியம் இருந்தாலும் வளைந்து கொடுக்காதவனாயிற்றே. பின் ஏன் அவள் சொல்லுக்கு தன் வழக்கத்தை கைவிட்டு வளைந்து கொடுத்தான்? அது உணர்த்திய செய்தி புரிய அவள் மனம் சிறகடித்தது. இதுவரை இல்லாத இனம் விளங்கா உணர்வு எழுந்து குப்பென்று அவள் உடல் முழுவதும் பரவியது. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.